விதத்தில் இருக்கின்ற சில வகையான உணவுகள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நமது உடலில் நமது வயிற்று பகுதியில் குடல் பகுதியில் வாழ்கின்ற மைக்ரோ ஆர்கானிசம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நுண்ணுயிரிகளான வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கல், இது ஃபங்கஸ், இது இன்னும் பிற வகையான உயிரினங்கள் நல்லது செய்கின்ற விஷயத்தில் அவைகளுக்கு என்னென்ன உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும், எவ்வாறு நாம் செயல்பட வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை பற்றி தான் நம்ம பேச இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அது ஒரு நமது ஆரோக்கியத்திற்கும் நமது ஆயுளுக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஆகவே அதை நல்லது செய்யும் மைக்ரோ ஆர்கானிசம் என்றுதான் நம்ம அதை சொல்கிறோம். அந்த வகையில் இருக்கின்ற அந்த ஆர்கானிசங்களை பற்றிய விஷயங்களை பற்றி தான் நீங்க நம்ம பேச இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த உடம்பில் காணப்படுகின்ற அணுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் அளவு தான் இருக்கின்றது. ஆனால் நமது உடம்பில் காணப்படுகின்ற அந்த மைக்ரோ ஆர்கானிசம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ட்ரில்லியனுக்கு மேற்பட்ட அளவுகளில் இருக்கின்றது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ், இன்னும் பிற உயிரினங்கள் எல்லாம் அங்கு இருக்கின்றது. வயிற்று பகுதியில், குடல் பகுதியில், குறிப்பாக குடல் பகுதியில் இருக்கின்றது. அந்த பாக்டீரியாக்களுடைய வேலைகள் என்பது போன்ற விஷயங்களைத்தான் இங்கே நாம் பேசுகிறோம். அதற்குண்டான நல் செயல்களை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும், அதாவது அந்த பாக்டீரியாக்கள், அந்த மைக்ரோ ஆர்கானிசம் போன்ற அந்த நுண்ணுயிரிகள் நன்றாக இருப்பதற்கும் அவை நல்ல விதமாக செயல்படுவதற்கும் அது அவைகள் அழிவில்லாமல் சீராக இருப்பதற்கும் நம்ம என்ன விஷயங்களை செய்ய வேண்டும், என்ன மாதிரியான உணவுகளை எல்லாம் நம்ம சாப்பிட வேண்டும் என்பது போன்ற விஷயங்களைத்தான் நீங்க நாம பேச இருக்கின்றோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது இது என்னென்ன விஷயங்களை நமக்கு செய்து கொடுக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நமது உடலில் அதிகமாக இருக்கின்ற அந்த எண்ணெய் இருக்கின்ற அந்த மைக்ரோ ஆர்கானிசத்தை நம்ம பாதுகாக்க என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீபயாட்டிக்ஸ், ப்ரோபயாட்டிக்ஸ், போஸ்ட் பயாட்டிக்ஸ் அப்படிங்கிற உணவுகளை தான் நாம் சாப்பிடுவோம். இப்போ உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த அணுக்கள்ல காணப்படுகின்ற அந்த மரபணு போன்ற விஷயங்கள் விஷயங்களை ஜெனோம் என்று நாம் அதை அழைக்கிறோம். அந்த மரபணு தான் எல்லாமே நமது உயரம், கலரு, ஹைட்டு, வெயிட்டு, இது போன்ற விஷயங்களை அந்த மரபணு தான் நமக்கு நம்ம நமக்கு வந்து தீர்மானிக்கிறது. இது இது மாதிரியா இந்த உடலில் இருக்கின்ற அந்த நுண்ணுயிரிகள் நம்ம நுண்ணுயிரிகளை நம்ம வந்து செகண்ட் ஜீனோம் என்று நாம் சொல்வது, இரண்டாவதான ஒரு மரபணு என்று சொல்வோம். ஏன்னு சொன்னால் இந்த இந்த மரபணு இருந்து விட்டால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மைக்ரோ செகண்ட் ஜீனோம் என்று சொல்கிறோம். அந்த அளவுக்கு நமக்கு ஆரோக்கியத்திற்கும் ஆயுளுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்கின்ற இந்த மைக்ரோ ஆர்கானிசம் மான அந்த வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ் இவைகள் தான். ஆகவே அது ஆரோக்கியமாக இருப்பதற்கு நம்ம சில வகையான விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது என்னென்ன விஷயங்களை செய்யும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை பார்த்தாக வேணும். இந்த மைக்ரோ ஆர்கானிசம் எல்லாருடைய உடலிலும் ஒரே சீராக இருக்குமா, இல்லது ஒரே மாதிரி தான் இருக்குமா, இல்லது மாறி மாறி இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இந்த மரபணுக்கள் சாரி இந்த மைக்ரோ ஆர்கானிசம் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய உடம்பிலும் இருக்கும், அந்த குடல் பகுதியில் இருக்கும். ஆனால் அது ஒரே மாதிரியாக இருக்கிறதா என்பது போன்ற விஷயங்கள் தான் மிக முக்கியமான விஷயம். ஒரே மாதிரியாக இருக்காது. அவருடைய உடல்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் அது சீராகவும் இருக்கலாம் அல்லது சீர் சீர் இல்லாமலும் இருக்கலாம். அது எந்தெந்த வகைகளை வகைகளில் அந்த மரபணுடைய தன்மையை மாற்றுகிறது என்று பார்த்தீங்கன்னா, முதலாவதாக லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதாவது நம்முடைய லைஃப் ஸ்டைல், நம்ம நம்ம எந்த விதம் எப்படியான லைஃப் ஸ்டைலை நம்ம வந்து மேற்கொள்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த மைக்ரோ ஆர்கானிசம் இருக்கின்றது ஒவ்வொருவருடைய உடம்பிலும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டயட் சேஞ்சஸ், அதாவது ஒவ்வொருத்தருடைய உணவு மாறுபாடுகளின் காரணமாக அந்த மைக்ரோ ஆர்கானிசம் ஒருவருடைய உடவில் உடம்பில் சீராக இருக்கலாம், இன்னொருவருடைய உடம்பில் சீராக இல்லாமல் இருக்கலாம். புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏஜ், வயதை பொறுத்தும் அதே மாதிரிதான். அந்த வயதை பொறுத்தும் அந்த மைக்ரோ ஆர்கானிசம் சீராக இருக்கோ இல்லை இல்லாமல் கூட போகலாம். அது மாதிரி வெயிட் வெயிட்டை பொறுத்தும் அந்த மைக்ரோ ஆர்கானிசத்துடைய தன்மை இருக்கின்றது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ், அதாவது இந்த சுற்றுப்புற சூழ்நிலை என்று சொல்லுகிறோம் இல்லையா, அதை பொறுத்தும் அந்த மைக்ரோ ஆர்கானிசத்துடைய தன்மை மாறுபடலாம். அது பொல்யூஷன் காரணமாகத்தான் இந்த மாதிரி விஷயங்களை நாம சொல்கிறோம். ஆகவே அந்த பொல்யூஷன் நிறைந்த இட இடங்களில் அந்த நகர வாழ்க்கையில் பொல்யூஷன் அதிகமாக இருக்கும் பொழுது அதனுடைய சேஞ்சஸும் கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். அப்ப அங்க மைக்ரோ ஆர்கானிசத்தினுடைய தன்மை அங்க மாறுபாடு உள்ளதாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மெடிக்கேஷன், அடிக்கடி மருந்து சாப்பிடுகின்ற தன்மை, அதே மாதிரி எதுக்கெடுத்தாலும் மருந்து சாப்பிடுகிறது, வீரியமிக்க மருந்துகளை சாப்பிடுகின்ற தன்மை, மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் சாப்பிடுகின்ற தன்மை. இங்கு ஏன் மருத்துவருடைய ஆலோசனை என்று நாம் சொல்கிறோம் என்று சொன்னால், எந்த மருந்து எந்த நோய்க்கு எவ்வளவு காலம் சாப்பிட வேண்டும், ஒரு குறிப்பிட்ட காலம் சாப்பிட்டு விட்டு அதை நிறுத்திவிட வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை மருத்துவர்கள் சொல்லுவார்கள். நீங்களாகவே போய் மருந்து கடைகளில் வாங்கி சாப்பிடும் பொழுது அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாது. அதனாலதான் நாம் சொல்றோம், எதற்கெடுத்தாலும் மருந்து சாப்பிடுகின்ற ஒரு தன்மையை நிறுத்திவிட்டு மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் தான் எந்த மருந்தாக இருந்தாலும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த மருந்துகளை இந்த நுண்ணுயிரிகளை மைக்ரோ ஆர்கானிசத்தை கெடுக்கின்ற ஒரு வேலையை செய்யலாம். கெடுக்கிறது என்று சொன்னால் அதனுடைய அழிவுகள் நிறைய போயிடும். அதாவது மைக்ரோ ஆர்கானிசம் நல்ல நிலையில் செயல்படாத ஒரு தன்மையை ஏற்படுத்திவிடும் இந்த மருந்துகள். சில வீரியமிக்க மருந்துகள், எல்லா மருந்தையும் நம்ம சொல்லலாம், சில வீரியமிக்க மருந்துகள். அதற்குத்தான் நம்ம அந்த மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் அந்த மருந்துகளை எல்லாம் மருந்துகளை எல்லாம் நாம் சாப்பிட வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். புரியுதுங்களா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள்பட்ட நோய்களில் இருக்கின்ற அந்த நண்பர்கள் மருத்துவருடைய ஆலோசனை பேரில் தான் கட்ட கட்டாயமாக மருந்துகள் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நோய் இருப்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களாகவே போய் ஒரு மருந்து ஏற்கனவே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அந்த மருந்தையும் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த மருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நிறுத்திவிட்டு இன்னொரு வேற மருந்துகளை நாம சாப்பிடும் பொழுது அதற்கு உடலுக்கு இருக்கின்ற அந்த மைக்ரோ ஆர்கானிசம் பாதிப்படையாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த உடலை கெடுக்காமல் இருக்கும். உடலை கெடுக்காத இருந்துச்சுன்னா அந்த குட குடலில் இருக்கின்ற அந்த ஹெல்த்தை வந்து நல்ல நிலையில் பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு அந்த மருந்துகளை எல்லாம் மாற்றி மாற்றி சாப்பிட்டால்தான் உங்களுக்கு அந்த health வந்து உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும். அதனாலதான் நாமும் siddha மருத்துவத்தின் வாயிலாக சொல்லுகிறோம். எந்த மருந்தாக இருந்தா இருந்தாலும் மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் நாம சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் அவர் உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய தன்மை, ஏஜ் இதெல்லாம் அனுசரித்து அந்த மருந்துகளை எவ்வளவு நாள் சாப்பிடலாம், என்ன தன்மையில் அந்த மருந்துகளை எல்லாம் நாம் சாப்பிட வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்லுவார்கள். அதை அனுசரித்து நாம் அந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். புரியுதுங்களா? அப்ப உங்களுக்கு உடல் பிரச்சனைகள், இந்த மாதிரி குடல் பகுதிகளில் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடையாது. புரியுதுங்களா? அப்ப அந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜெனடிக்ஸ். இந்த ஜெனடிக்ஸ் அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த மரபணுக்கள் தான் எல்லாத்தையும் ஒரு மனிதனை மனிதனுக்கு தீர்மானிக்கிறது என்று நாம் சொல்கிறோம். அந்த அணுக்கள் இருக்கின்ற அந்த மரபணுக்கள். அப்ப அதுதான் ஒரு பரம்பரையாக வருகின்ற நோய்களாக இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய நோய் எதிர்ப்பு சக்தியுடைய தன்மையாக இருந்தாலும் சரி, அவருடைய உடல் எடை, உடல் நிறம், உடல் தன்மை, இம்யூனிட்டி பவர் இருக்கின்ற ஒரு தன்மை, இது எல்லாமே அந்த ஜெனடிக்ஸ் தான் உங்களுக்கு அந்த ஜெனடிக்ஸை பொறுத்து தான் அது வருகிறது. அப்ப அந்த ஜெனடிக்ஸ் எப்படி இருக்கிறது என்பது போன்ற விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவைகளின் அந்த இந்த ஏழு விஷயங்களை அனுசரித்துதான் அந்த குடல் பகுதியில் இருக்கிற அந்த மைக்ரோ ஆர்கானிசத்தினுடைய தன்மை ஒரே சீராக இருக்கும். புரியுதுங்களா? அப்ப இதுக்கு இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த ஏழு ஃபேக்டர்ஸ்ல ஏதாவது வித்தியாசமாக இருக்கும் பொழுது அதனுடைய மைக்ரோ ஆர்கானிசத்தினுடைய தன்மை கொஞ்சம் சீராக இல்லாமல் பல்வேறு வகையான உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. ஏன்னு சொன்னால் அந்த மைக்ரோ ஆர்கானிசம் தான் நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் நமது நோய் சில நோய்களை வருவதற்கு இல்லாமல் தடுப்பதற்குண்டான ஒரு வேலையும் அந்த மைக்ரோ ஆர்கானிசம் தான் செய்கிறது. அப்ப அந்த மைக்ரோ ஆர்கானிசம் அப்படி இருக்கும் பொழுது அந்த மைக்ரோ ஆர்கானிசத்தை நம்ம சீராக வைத்திருந்தால், வைத்திருக்கிறதுக்குண்டான வேலையை நாம் செய்தால் அந்த அந்த மைக்ரோ அந்த நுண்ணுயிரிகள் நல்ல நிலையில் அங்கே வாழ்ந்து நமக்கு நல்லதே செய்கின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அப்ப மாறாக இந்த லைஃப் ஸ்டைல் விஷயங்களை இந்த இப்ப சொன்ன அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக நமக்கு இருந்தால் இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே அந்த மரபு சாரி நுண்ணுயிர்களை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்ப அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த எதிர்ப்பு சக்தி விஷயங்கள், ஆரோக்கியம் எல்லாம் குறைந்து போகும். அதற்குத்தான் நம்ம இந்த லைஃப் ஸ்டைல் விஷயங்களை எல்லாம் நம்ம சரியாக நம்ம பராமரிக்க வேண்டும் என்று நாம் சொல்கிறோம். இந்த ஃபேக்டர்ஸை அனுசரித்து தான் அந்த மர அந்த நுண்ணுயிர்களுடைய தன்மை எல்லாம் இருக்கும். புரியுதுங்களா? இப்ப இந்த இந்த விஷயத்தை நாம் சொல்லிட்டோம். அந்த இத்தனை ஃபேக்டர்ஸ் வந்து அதனுடைய தன்மையை பாதிக்குது அல்லது நல்லது செய்கிறது அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த தன்மை, இந்த ஃபேக்டர்ஸ் நல்ல விதமாக இருந்தால் அதனுடைய தன்மை நல்ல விதமாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அது வேறு விதமாக, அது வந்து சீராக இல்லாமல் இருந்தால் அது உடலுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அப்ப அந்த சீராக இல்லாமல் இருந்தால் அதனுடைய அதற்கு என்னன்னு கேட்டீங்கன்னா டிஸ்பயாசிஸ் என்று நாம் அதை அழைக்கிறோம். புரியுதுங்களா? அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இந்த சீராக இல்லாமல் இந்த நுண்ணுயிரிகள் இருந்தால் உடலில் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில வகையான நோய்கள் கம்பல்சரி வந்துவிடும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப அந்த என்னென்ன நோய்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது குறிப்பாக பாத்தீங்கன்னா இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் அப்படிங்கிற டிசீஸ் ஆனது உருவாகிவிடும். அது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் ஐபிஎஸ் என்று சொல்லப்படுகின்ற இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் வந்து உருவாகும். அப்புறம் ஒபிசிட்டி உருவாகிவிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டைப் டூ diabetes உருவாகிவிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் உருவாகி, அதாவது இதயம் ரத்த நாளங்களில் ஏற்படுகின்ற அந்த பிரச்சனை, இது மாதிரியான நோய்கள் எல்லாம் வந்துவிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோலோரெக்டல் கேன்சர் உருவாகிவிடும். அதாவது ஆசனவாய் பகுதியில் அந்த உள்பகுதியில் ஒரு கேன்சர் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசீஸ் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசீஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இத்தனை நோய்கள் நம்ம இந்த பிரச்சனையால் வருகின்ற ஒரு தன்மை ஏற்படுத்துகிறது. அப்ப உங்களுக்கு அந்த பாக்டீரியாக்களை இருந்தாலும் சரி, வைரஸாக இருந்தாலும் சரி, அந்த நல்லது செய்கிற அந்த மைக்ரோ ஆர்கானிசத்தை நம்ம சீராக வைத்திருப்பதற்கு நம்ம என்ன வகையான உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும், என்ன விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி இப்ப நம்ம ஒவ்வொன்றாக பார்ப்போம். சீராக இருப்பதற்கு நம்ம மிக முக்கியமான ப்ரீபயாட்டிக்ஸ் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக போஸ்ட் பயாட்டிக்ஸ் உணவுகள், அதே மாதிரி ப்ரோபயாட்டிக்ஸ் உணவுகள், இந்த மூன்று வகையான உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இந்த prebiotics and probiotics, post biotics அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இந்த உணவுகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பு இந்த உணவுகளை எல்லாம் சாப்பிட்டால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கிறது அப்படிங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த உணவுகள் எடுப்பதால என்ன நன்மைகள்லாம் ஒரு ஐந்து வகையான நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றது. அதாவது அந்த குடல் பகுதியில் இருக்கின்ற பாக்டீரியாக்கு stimulates the growth of bacterial gut bacteria, beneficial of, அதாவது stimulates the growth of beneficial gut bacteria, அதாவது குடல் பகுதியில் இருக்கின்ற நல்லது செய்யும் பாக்டீரியாக்களை உற்பத்தி செய்வதற்கு, அதாவது வளர்ச்சி அடைவதற்குண்டான, அது ஆரோக்கியமாக வாழ்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த உணவுகள் ஏற்படுத்துகின்றன. முதலாவது அந்த பாயிண்ட்டுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா reduces the growth of pathogenic bacteria, அதாவது நோய்களை உருவாக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த உணவுகள் செயல்படுத்துகின்றன. புரியுதுங்களா? அப்ப நோய்களை வராமலும் நமக்கு அது பாதுகாக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் இம்யூனிட்டி பவர், அதாவது நமக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த உணவுகள் எல்லாம் செய்கின்றன. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா influences brain function through the gut brain axis, அதாவது குடல் பகுதிக்கும் அந்த மூளைக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அப்ப அந்த குடல் பகுதியில் இருக்கின்ற அந்த நல்லது செய்யும் மைக்ரோ ஆர்கானிசம் சீராக இருந்தால், இந்த உணவுகளின் மூலமாக சீராக இருக்கும் பொழுது அந்த மூளையில் இருக்கின்ற அந்த நரம்பு மண்டலம் ஒரே சீராக இயங்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் ஏற்படுகிறது. அதனாலதான் நம்ம அந்த நல்லது செய்யும் பாக்டீரியாக்களை நம்ம அவ்வளவு சிரமப்பட்டு இப்படி நம்ம இந்த விஷயங்களை நாம் சொல்லுகிறோம். அப்படி சொல்லும் பொழுது அந்த மாதிரி உணவுகளை எடுக்கும் பொழுது அந்த மூளைக்கும் அந்த குடல் பகுதிகளுக்கு இருக்கின்ற அந்த தொடர்பானது நல்ல விதமாக இருக்கும். அப்ப அந்த மூளை நரம்பு மண்டலமானது நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். அது நன்றாக செயல்படுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த கட் பாக்டீரியாவுடைய வளர்ச்சி என்னால் ஏற்படுகிறது என்று நாம் அதை சொல்கிறோம். அப்ப அந்த இந்த கட்டு குடல் பகுதியில் இருக்கின்ற அந்த மைக்ரோ ஆர்கானிசம் சீராக இருக்கும் பொழுது அந்த மூளை நரம்பு மண்டலமும் சீராக இருப்பதாக இங்க நாம் உணரலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா enhances gut barrier function and improve gut health. அதாவது இந்த குடல் பகுதியில் இருக்கின்ற அந்த பாக்டீரியாக்கள் வந்து நல்ல விதமாக இருக்கு இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஜீரண மண்டலமே ஒரு நல்ல விதமாக இருக்கிறது. அதே மாதிரி அந்த குடல் பகுதியில் இருக்கின்ற அந்த குடல் நலத்தை நல்ல விதமாக இந்த உணவுகள் பாதுகாக்கிறது. புரியுதுங்களா? அப்ப ஒரு ஐந்து விதமான வேலைகளை இந்த ப்ரீபயாட்டிக்ஸ், ப்ரோபயாட்டிக்ஸ், போஸ்ட் பயாட்டிக்ஸ் உணவுகள் செய்கின்றன. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குடல் பகுதிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வரப்பிரசாதமாக இந்த உணவுகள் இருக்கிறது. குடல் நலத்தை பேணுவதற்கும் இந்த உணவுகள் இருக்கின்றன. புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சரி, இவ்வளவு நன்மைகள் இந்த ப்ரோபயாட்டிக்ஸ் உணவுகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். அது என்ன மாதிரியான உணவுகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சாதானே அந்த உணவுகளை நம்ம வந்து சாப்பிட முடியும். முதலாவதாக பார்த்தீங்கன்னா ப்ரீபயாட்டிக்ஸ். ப்ரீபயாட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இது என்னன்னு கேட்டீங்கன்னா இது முழுவதுமே ஃபைபர் நிறைந்த உணவுகள். புரியுதுங்களா? இந்த ஃபைபர் நிறைந்த உணவுகள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது என்னென்ன உணவுகள் அப்படின்னு நான் பார்த்து பார்த்தீங்கன்னா முழு தானியம், அப்புறம் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, பயிறு வகைகள், பருப்பு வகைகள், இது எல்லாமே ஃபைபர் நிறைந்த உணவுகள். இப்ப இந்த ஃபைபர் நிறைந்த உணவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் அப்படின்னு ஒரு கார்போஹைட்ரேட் இருக்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இனுலின், கேலக்டோ ஒலிகோசாக்கரைட்ஸ், அதே மாதிரி ஃப்ரக்டோ ஒலிகோசாக்கரைட்ஸ் அப்படின்னு சில வகையான காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் இருக்கு. இந்த கார்போஹைட்ரேட்டை வந்து நமது உடல் ஜீரணிக்க முடியாம அப்படியே வெளித்தள்ளுகிறது. புரியுதுங்களா? அப்ப அப்படி அப்படியே வெளித்தள்ளும் பொழுது அது குடல் பகுதிகளுக்கு சென்று பெருங்குடல் பகுதியில் அடையும் பொழுது அது மீண்டும் இந்த மைக்ரோ ஆர்கானிசத்தினால் வந்து மீண்டும் செரிமானம் செய்யப்பட்டு அது வந்து ஒரு ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்டா மாற்றப்படுகிறது. புரியுதுங்களா? அப்ப அந்த வெளியே செல்லப்படுகின்ற கழிவுகளாக வெளியேறுகின்ற அந்த காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டானது சீர் ஜீரணிக்கப்படாமல் அதில் இருக்கின்ற சத்துக்கள் அப்படியே பெருங்குடல் பகுதிக்கு செல்லுகிறது. அங்கிருந்து அப்புறம் வெளியேறுகின்ற ஒரு தன்மை தான் ஏற்படும். ஆனால் அந்த பெருங்குடல் பகுதியில் இருக்கின்ற அந்த நல்லது செய்கின்ற அந்த பாக்டீரியாக்கள் இதை ஜீரணம் செய்து ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்டை மாத்தி உள்ளே தள்ளுகிறது, அனுப்புகிறது. புரியுதுங்களா? அப்ப அனுப்பும் பொழுது அது நமக்கு அந்த பவர் கிடைக்கிறது, அதாவது இருக்கின்ற அந்த சத்துக்கள் நமக்கு கிடைக்கிறது. அப்ப அந்த பை ஃபைபர் கண்டென்ட் இருக்கின்ற அந்த உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிடும் பொழுது இந்த அதுதான் ப்ரீபயோட்டிக்ஸ் உணவுகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த உணவுகள் இந்த அந்த கட் பாக்டீரியாவுடைய health வந்து நல்ல விதமாக வைத்திருக்கும். இந்த வைத்திருந்து இந்த விஷயத்தை அது வந்து செய்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ப்ரோபயாட்டிக்ஸ். ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படின்னா ப்ரோ அப்படின்னா ஃபால்னு அர்த்தம், பயோ அப்படின்னா உயிர், அப்படின்னா உயிருக்காக உயிர் வாழ்வதற்காக உள்ள ஒரு உயிருள்ள மைக்ரோ ஆர்கானிசம் நமக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அது வந்து ப்ரோபயோட்டிக்ஸ் உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் உணவுகள்ல மைக்ரோ ஆர்கானிசம் உயிரோடு அப்படியே இருக்கின்ற ஒரு தன்மை இந்த உணவுகளில் இருக்கிறது. அதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த என்னென்ன மைக்ரோ ஆர்கானிசம் அதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா lactobacillus, bifidobacterium, enterococcus, step streptococcus, yeast போன்ற அந்த மைக்ரோ ஆர்கானிசம் அப்படியே உயிரோடு இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் உணவுகள்ல இருக்கின்றது. அந்த உணவுகள் என்னென்ன உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம நமது முன்னோர்கள் சாப்பிட்ட உணவு தான் நாம் இப்போ அதிகமாக சாப்பிட்றதில்ல, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அந்த உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளித்த உணவுகள். அப்ப என்ன உணவுகள் புளித்த உணவுகள்? புளிப்பான மோர், தயிர், அதே மாதிரி ஊறுகாய், பழைய சாதம், இவைகள் தான். இது வந்து பெர்மனன்ட் ஃபுட் அப்படின்னு நம்ம அதை சொல்லுவோம். ஊற புளிக்க வை புளிக்க புளிக்க செய்த உணவுகள் இதெல்லாம். அந்த உணவுகள்ல உயிரோடு இந்த மைக்ரோ ஆர்கானிசம் இருக்கிற காரணத்தினால் இது நமக்கு பல்வேறு வகைகளில் நன்மை செய்கின்ற அந்த விஷயத்தை ஏற்படுத்துகிறது. புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ப்ரோபயாட்டிக்ஸ். ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படின்னா சாரி போஸ்ட் பயாட்டிக்ஸ், புரியுதுங்களா? இது வந்து ப்ரோபயாட்டிக்ஸ் இல்லை, போட்டு ஏற்கனவே ப்ரோபயாட்டிக்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். போஸ்ட் பயாட்டிக்ஸ் உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இது இந்த உணவுகள் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது உயிரற்ற மைக்ரோ ஆர்கானிசம் இதில் காணப்படும். அது என்ன சார் உயிரற்ற மைக்ரோ ஆர்கானிசம்? ஆமா, ஏற்கனவே இது உயிரோடு இருந்திருக்கும். சில வகையான செயல்கள் மூலமாக சில பதார்த்தங்கள் நாம் செய்யும் பொழுது அது உயிரற்ற மைக்ரோ ஆர்கானிசமாக மாறி இருக்கும். அப்ப அந்த உயிரற்ற மைக்ரோ ஆர்கானிசம் அதனுடைய பாகங்கள், அதனுடைய உடல்கள் எல்லாம் அங்கு இருக்கும், அதனுடைய பாகங்கள்லாம் இருக்கும். அப்படி இருந்தாலும் அதற்கு அதுவும் நமக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மைக்ரோ ஆர்கானிசம் உயிரோடு இருக்கும் பொழுது அது உருவாக்கப்பட்ட நல்லது செய்கின்ற சில வகையான விட்டமின்கள், என்சைம்கள், புரோட்டீன்கள் எல்லாமே அதுல இருக்கும் அந்த போஸ்ட் பயோட்டிக்ஸ் உணவுகள்ல. புரியுதுங்களா? அப்ப அது அந்த மாதிரி உணவுகள் இருக்கும் பொழுது என்னன்னா, என் நீங்க கண்ணை மூடிக்கிட்டு இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத நண்பர்கள், அதே மாதிரி படுத்த படுக்கையா இருக்கின்ற அந்த நோயாளிகள், இவர்களுக்கெல்லாம் இந்த போஸ்ட் பயோட்டிக்ஸ் உணவுகளை நம்ம தாராளமாக கொடுக்கலாம், எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அப்ப என்ன என்ன உணவுகள் அப்ப போஸ்ட் பயோட்டிக்ஸ் உணவுகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, மோர் குழம்பு போன்ற உணவுகள் எல்லாமே போஸ்ட் பயோட்டிக்ஸ் உணவுகள் தான். புரியுதுங்களா? அப்ப இந்த போஸ்ட் பயோட்டிக்ஸ் உணவுகள், இந்த இட்லி நம்ம புளி மாவை புளிக்க வச்சுதான் அந்த இட்லி தயார் பண்றோம். அதே மாதிரி இட்லி மாவுல தான் நம்ம அதை தோசையாவும் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி மோர் குழம்புல நம்ம மோர் அது வந்து கலந்து அதாவது தாளிச்சது. இதுல எல்லாமே உயிருள்ள விஷயங்கள் தான். நம்ம புளித்த மாவுல உயிருள்ள அந்த மைக்ரோ ஆர்கானிசம் தான் இருக்கும். ஆனால் அதுல என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சமைக்கிறோம் இல்லைங்களா, இட்லியை வந்து அவிக்கிறோம், தோசையை வந்து சுடுறோம், அதே மாதிரி மோர் குழம்பு வந்து தாளிச்சு வேக வச்சு நம்ம செய்யறோம். இந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன ஆகுன்னா, அதில் இருக்கின்ற அந்த மைக்ரோ ஆர்கானிசமானது உயிரற்ற பொருளாக மாறிவிடுகிறது. ஆனாலும் அதனுடைய சத்துக்கள் அப்படியே தான் இருக்கும். அதை விட்டுட்டு சென்ற அந்த விட்டமின்கள், புரோட்டீன்கள் மற்றும் என்சைம் போன்ற விஷயங்கள் எல்லாம் அதில் அப்படியே இருக்கும். அப்ப அப்படியே இருக்கும் பொழுது அவைகள் எல்லாமே நமது உடலுக்கு நன்மை செய்கின்றன. அதனாலதான் நீங்க பாருங்க, படுத்து படுக்கையா இருக்கிறவங்களுக்கு, யாருக்குமே நோய் வந்தவங்களுக்கு பாருங்க, இட்லி தான் அதிகமா கொடுப்பாங்க, நீங்க பார்த்துருக்கலாம். அப்ப அது எண்ணற்ற ஒரு விஷயங்களை நமக்கு நமது உடலுக்கு செய்கிறது அப்படின்னு நம்ம அந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம். அப்ப நமது முன்னோர்கள் இந்த உணவுகளை எல்லாம் முன்னாடி அதிகமா சாப்பிட்டுட்டு வந்தாங்க, புளிப்பான உணவுகளை எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தாங்க, புரியுதுங்களா? ஒரு காலர் வந்துக்கிறாரு, அவர்கிட்ட பேசிட்டு நான் பேசுவேன், இதெல்லாம் பேசிட்டு பேசுவேன். அதனால இந்த உணவுகளை எல்லாம் நாம் சாப்பிட்டு வரும்பொழுது இதில் நம்ம பழைய சாதத்தை இப்போ அதிகமாக சாப்பிட்றதில்ல. அதே மாதிரி இட்லி தோசை சில பேர் வந்து ரொம்ப புளிக்க வச்சு செய்யறதில்ல. இது மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் வருகின்ற ஒரு தன்மையெல்லாம் இருக்கிறது. அவர்களுக்கு அவர்களுடைய அந்த குடலுடைய நலமானது சரியாக இருக்காது அப்படிதான் அதுக்கு உண்டான அர்த்தம். அப்ப இந்த குடலுடைய நலத்தை நாம நன்றாக வைத்திருக்கும் பொழுது ஒட்டுமொத்த உடலின் நலமும் அந்த குடலின் நலத்தில் இருக்கின்றது. ஆகவே அந்த குடலின் நலத்தை நாம பேணி பாதுகாத்து வர வேண்டும். அது அதற்குண்டான அந்த ப்ரீ ப்ரீபய ப்ரீபயாட்டிக் உணவுகள், போஸ்ட் பயாட்டிக் உணவுகள், ப்ரோபயாட்டிக் உணவுகளை எல்லாம் நம்ம சரியாக சாப்பிட்டு நமது குடல் நலத்தை பேணி காத்துக் கொள்ளலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நமது நிகழ்ச்சியில் ஒரு காலர் வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட பேசிட்டு நாம் பேசுவோம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க. எங்கிருந்து பேசுறீங்க? ஆ சரிங்க. அப்படிங்களா? சரி, கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் சரி. ஆ அதான் அதான் அதான். சரிங்க. அப்படியா? சரி. அடிக்கடி சளி சளி பிடிச்சிக்குது. சரி, அதான் வேற ஒன்றும் இல்லை. இருமல், தும்மல், மூக்கடைப்பு இது மாதிரி இருக்குது. சரிங்க. சரி, நான் சில உணவுகள்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. ஆமாம், சில மருந்துகளையும் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அப்போ அது படிப்படியாக உங்களுக்கு குறைஞ்சிரும். ஆமாங்க, ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ம்.
அதான் அதான் அதான். சரிங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா உணவுகளை பற்றி சொல்றேன். உணவுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது குளிர்பானங்கள், இனிப்புகள், ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த பேக்கரி செய்யப்படுகின்ற தின்பண்டங்கள், ரெடிமேட் உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், ஆமாம், துண்ணீர் அடைக்கப்பட்ட உணவுகள், பேக்கெட் செய்யப்பட்ட உணவுகள், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. குளிக்கிறது குடிக்கிறது எல்லாமே சுடு தண்ணியை பயன்படுத்துங்க. பிராய்லர் கோழியை தவிர மற்ற எல்லா நான் வெஜிடேரியனும் சாப்பிடலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. புளிப்பான உணவுகளையும் தவிர்த்து விடுங்கள். இதை பண்ணிட்டு நான் மருந்துகளை சிலர் சொல்றேன். மருந்துகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆமாம், தாளிசாதி சூரணம், முத்துச்சிப்பி பஸ்பம், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒன்றா கலந்துட்டு காலையில் ஒரு ஸ்பூன், இடைவேளையில் ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி சுவாச குடோரி மாத்திரை அப்படின்னு ஒரு மாத்திரை இருக்கு. இந்த மாத்திரை காலையில் ஒரு மாத்திரை, இடைவேளையில் ஒரு மாத்திரை. பிரம்மானந்த பைரவன்னு சொல்லி ஒரு மாத்திரை இருக்கு. இதுவும் காலையில் ஒரு மாத்திரை, இடைவேளையில் ஒரு மாத்திரை. அப்புறம் கடுக்காய் சூரணம் காலையில் ஒரு ஸ்பூன், இடைவேளையில் ஒரு ஸ்பூன் சுடுதண்ணி கலந்து சாப்பிடுங்க. ஆமா, இது எல்லாமே வந்து சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே அந்த சளி பிடிக்கிற தொந்தரவு எதுவுமே இருக்காது. ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆ ம் சரிங்க. அப்படியா? சரி சரி சரிங்க. கண்டிப்பா. சரி. அப்படியா? ஆ ஆ ஆ அதான் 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 அதான். சரிங்க. ம். அப்படியா? சரி. கண்டிப்பா கண்டிப்பா. சரி. ஆ இது மட்டும் சாப்பிட்டுட்டு வாங்க. இடையில ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க. ஆ கண்டிப்பா. சரிங்க சரி. ஓகேங்க. வணக்கம். அடுத்தபடி இன்னொரு காலர் இருக்காரு, அவர்கிட்டையும் பேசுவோம். ஹலோ. ஆ வணக்கம், சொல்லுங்க. ஆ எங்கேருந்து பேசுறீங்க? ம். சரி. அதான் அதான் அதான். சரிங்க. ஆ. அப்படியா? ம். ம். ஆ. ம். ம். சரி. கண்டிப்பா. ம். சரி. தூத்துக்குடியிலேருந்து பேசுறேங்க. சரிங்க. சரி. கால் வந்து புண்ணு இருக்கு இல்லையா? சுகர் பிபி இருக்குங்களா? சுகர் பிபி இல்லை. ஆ.
ஆனால் புண்ணு வந்து ஆற மாட்டேங்குது. கால் ஏதாவது கருப்பு மாதிரி இருக்குங்களா காலில்? ஆ, என்ன தொழில் செய்கிறீங்க? டைலரா? சரிங்க சரி. ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி சரி, நான் உணவுகளை சொல்கிறேன், சில மருந்துகள்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அதான் சர்க்கரை பிபி இல்லைன்ட்டீங்களா? வயசு என்னாச்சுங்க? ஐம்பத்தி நாலா? சரி சரி. சில மருந்துகளை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. உணவுகளையும் சொல்கிறேன். இப்போ உணவுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கத்திரிக்காய், அவரைப்பருப்பு, தட்டைப்பயிறு, புளிப்பு, இது மாதிரி உணவுகளை தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி பேக்கரி செய்யப்படுகின்ற தின்பண்டங்கள், ரெடிமேட் உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், ஆமாம், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நான் வெஜிடேரியனில் வெள்ளாட்டுக்கறி, காடை, கௌதாரி இதை மட்டும் சாப்பிடுங்க, வேற எதுவும் சாப்பிட வேண்டாம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் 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 சரி, கண்டிப்பாக. ஆமாம், சரி. அது அது சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெள்ளாட்டு கறி மட்டும் சாப்பிடுங்க, காடை கௌதாரி சாப்பிடுங்க, வேற எதுவும் கறியெல்லாம் வேண்டாங்க. ஆமாம் ஆமாம். ம் சரி. இப்போ மருந்துகள் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. மருந்துகள் அப்படின்னு சொல்லும் பொழுது பரங்கிப்பட்டை சூரணம், ஆமாம், கந்தக பஸ்மம், ம் பலகரை பஸ்மம், இது மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு காலையில் ஒரு வேளை, இரவு வேளை ஒரு வேளை ஒரு ஸ்பூன் பாலில் கலந்து சாப்பிடுங்க. ஆமாம். கடுக்காய் மாத்திரை காலையில் ஒரு மாத்திரை, இரவு வேளையில் ஒரு மாத்திரை. ஆமாம். அதே மாதிரி ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம் கார்போசி மாத்திரை காலை ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை. இது சாப்பிட்டுட்டு ம் மத்தம் தைலம்னு ஒரு தைலம் இருக்கும். இது தினந்தோறும் அந்த புண்ணை நல்லா தொடச்சிட்டு கழுவிட்டு தொடச்சிட்டு இரவு வேளையில் அப்ளை பண்ணி விடுங்க. காலையில் அதே மாதிரி ஒரு அப்ளை பண்ணுங்க. இது பண்ணிட்டு இந்த மாத்திரைகளை வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த நோயானது படிப்படியாக குறைஞ்சிரும். இந்த புண்ணானது கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிடும். சரிங்களா? ஆமாம், கண்டிப்பாக. காலில் வீக்கம் அடிக்கடி வருதுங்களா? வீக்கமாக வருதுங்களா? சரி. ஏன்னா எப்பயும் உட்காந்துக்கிட்டே தானே இருக்கிறீங்க, அதனால வீக்கம் ஏதாவது வருதான்னு கேட்டேன். ஆ, எப்பயாவது ஒரு நாள் வரும். சரி சரி. இது இது ஏதாவது சந்தேகம் வந்தது அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க இடையில. ஆ சரி, ஓகேங்க.
வணக்கம். அடுத்தபடியாக நமது நிகழ்ச்சி முடிந்த பின்னரும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் எனது வாட்ஸ்அப் எண்ணான nine five one four three two five four five four என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுடைய நோய்களுக்கு உண்டான ஆலோசனைகளையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இந்த காணொலி ஒரு மருத்துவ விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காணொலியாகும். இந்த காணொலியை தினந்தோறும் நீங்கள் உங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பெறுவதற்கு எங்களுடைய ஆன்லைன் டிவி சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யுங்கள். ஏனென்றால் இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வு காணொலியானது உங்களுக்கு மருத்துவ அறிவை கொடுப்பதுடன் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் அது விட்டிடுகிறது. எப்படி என்றால், இது இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் உங்களுக்கு ஏதாவது குறிகுணங்கள் தோன்றினால் உடனடியாக அதற்குண்டான மருத்துவரை அணுகி அந்த நோயை ஆரம்ப நிலைகளே வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை பார்ப்பதன் மூலமாக சில வகையான முன்னெச்சரிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது நோய்கள் எந்த நிலையிலும் எந்த நாளிலும் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை இல்லாமல் செய்யலாம். அதற்கு இந்த காணொலி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆகவே இந்த காணொலியை நீங்களும் பார்த்து மற்றவர்களையும் பார்க்க செய்து அதிக ஆரோக்கியத்துடனும் அதிக ஆயுளுடனும் வாழ்ந்து இந்த உலகை வெல்வதற்குண்டான சூழலை ஏற்படுத்துவோம். வணக்கம்.